பார்ட்மெண்ட் கால் ஃபிரம் கேல்கட்டா மிஸ்டர் ராமதேவ் ராமு இங்கே ஆபிஸ் போயிருக்காரு ஆபிஸ் நம்பர் செவன் ஒன் செவன் டூ நைன் அங்க ட்ரை பண்ணுங்க ஹலோ ராம ஹலோ ஒரே அனுதாபத்துலதான் நான் உன்னை பார்க்க வந்தேனே தவிர மற்றபடி நீ இளை சந்திக்கிறதோ நான் உன்னை சந்திக்கிறதோ இலக்கு முடிக்காது லாவண்யாவுக்கு பிடிக்காது தயவு செஞ்சு போன ஹலோ நீங்க போன வைக்கலையா அம்மா எனக்கு போன் பண்ண கிட்ட, கொஞ்சம் பேசலாமா அஞ்சு நிமிஷம்தான் பக்கத்துல யாரும் இல்லையே லாவண்யா எனக்கு போட்ட சட்ட திட்டத்தை எல்லாம் மீறி டெலிபோன் போட்ட உடைச்சு டெலிபோன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறது போய் சொல்லி உங்க நம்பரை வாங்கி உங்களுக்கு போன் பண்றேன் இதுக்கெல்லாம் காரணம்

நானும் நினைக்கல யாருக்குமே எதுக்குமே பயப்படாம வானம் பாடியா தெரிஞ்ச ஹலோ சத்தியமா காலையில காலையிலேருந்து உங்களை பாக்கணும்னு மட்டும் இல்ல உங்களோட பேசணும் முடிஞ்சா உங்களை அப்படியே கட்டி அணுச்சு அழணும்னு தோணுது கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்களாம் அப்பதான் பொறக்குற குழந்தை புருஷன மாதிரியே இருக்கும் எனக்குறக்கு போற ஏகபத்திரி பிறந்த ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி விரும்பல்தான் பாருங்க உங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரே ஒரு எனக்கா எப்படி எனக்கு அது போதும்

வேணுக்கா பழைய கொட்டைக்கா க்ளா முனியமா ஆஹ் வா கூடு ட்ரெயின் போடானே அந்ததான் அப்படி பத்துரா பாத்துக்க நான் போய் போலி சீட்டாரம் மடின பிள்ளைய சுமந்த ஒரு பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது ஒரு கடவுளுடைய கடமை நான் உன்னை சந்திக்கிறது சரியான்னு எனக்கு நானே கேட்டு பார்த்தேன் என் மனசாட்சி சரின்னு சொல்லிச்சு அதான் வந்தேன் ஒருவேளை என் மனசாட்சி கூட தப்பா இருக்கலாம் நான் வந்ததில்ல உனக்கு சந்தோஷம் தானே இல்ல ரொம்ப வருத்தம் நிரந்தரமா இங்கேயே இருக்க முடியாது ஆமா உங்களுக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா பிச்சைக்கார எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவேன் நான் கஞ்ச புத்தி காரி இல்ல ரெண்டையுமே முயற்சி பண்றேன் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கலாம் தான் வந்தேன் முன்னுமை பண்ண கலாட்டாவில் உடனே போக வேண்டியிருக்கு அவரட்டும் என்ன பண்ற பாருங்க மறுபடியும் உங்களை எப்ப பார்க்க முடியும் சரி கோடிய

உத்தா கர்ப்பிணி மாசம் வரைக்கும் யாரோட தொந்தரவும் இல்லாம ஒரு நாலஞ்சு நாள் கூட சந்தோஷமா தோணுது அடுத்த வாரம் நான் பாம்பே போறேன் வேலை முடிச்சிட்டு நான் நேர பெங்களூர் வந்துடுறேன் உனக்கு மதர் சீரியஸ் சீரியஸ்ல இருந்து தஞ்சை வர மாதிரி ஏற்பாடு பண்றேன் தந்திய லாவலியிட்டு நீ நேரூர் வந்துரு ஆமா பெங்களூர்ல நான் விட்டு நீ இறங்கும் போது இருக்குதும்மா தம்பி வந்திருக்குதும்மா தண்டி வித்திருக்குதும்மா ஐயோ பாரு நீ பிடிச்ச பாடியா ஐயோ தமால் தான் என்ன என்ன விட்டுட்டு

உங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கா உன் உடனே பொறுப்பு வர சொல்லி பாருங்க இந்த உடம்புல நீ அழக்கூடாதுமா நான் சொல்றது கேளு அழக்கூடாது அது சரி இப்போ உங்க அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும் என்ன வயசா இருக்கா என்ன

உனக்கும் உங்க வீட்டு மனுஷங்களுக்கும் கடித தொடர்பு இருந்திருக்கு உங்க அம்மாவுக்கு உடம்பு தெரியல இந்த நேரத்தில் நான் போட்ட ஒவ்வொரு கண்டிஷனையும் எனக்கு தெரியாம நீ நீன் குழந்த அது பத்திரமா பீரோ உள்ள இருக்கு ஆமா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எனக்கும் தெரியாம வயசுல இருக்கிற அந்த குழந்தைய எங்க அம்மா இறந்துட்டா வரலவசத்துக்கு போயிட்டான் நினைச்சுக்கிறேன் பரமப்பதம் விளையாடலாம் முடியுமா இல்ல உனக்கு பணம் என்ன இங்க பாரு திருவனந்தபுரத்துல இருந்து அப்படியே எங்கயாவது போயிடுவேன் நினைச்சா நீ என்ன வேண்டாம் அதுக்கு இல்ல மேனக்கா ஆள் கைது வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா விடுதலை பண்றப்போ கூடவே ரெண்டு காவலாளிகளை அனுப்புவாங்களாம் அந்த மாதிரி எங்க அம்மாவை போய் பார்க்க எனக்கு இஷ்டம் இல்ல நான் சொல்றதே உனக்கு புரிய மாட்டேங்குது எத்த நம்பி நான் உன்னை தனியா அனுப்புவேன் நீ எங்க என்ன தனியா அனுப்புற அதான் உன் ஆள் உன்னை கூடவே வருத இத சொல்றேன் சரி அப்படின்னா நீ போயிட்டு எடுக்கணும் ஒரு வார்த்தைதான் எதுக்கும் உன்னோட திருவனந்தபுரம் அட்ரஸ் என்ன குடுத்துட்டு போ என்னாலும், ஒரு ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருவனந்தபுரம் கேரளா அவளவுதா. என்ன நீ இப்படி மொட்டையா ஒரு அட்ரஸ் சொல்ற எங்க அம்மாவை காப்பாத்து நேரம் அவங்கிட்டதானே போய் நிக்க போற இந்த மாதிரி இங்கிலீஷ் படம் ஓடி ஐயோ வேண்டாம் தமிழ் படத்துக்கே போலாம் அதுலதான் நிறையா இருக்கும் நிறைய சீக்கிரம் போலாம் எல்லாரும் சரியாதான் இருக்கு உடைய மாத்தேன்